வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் vijay Antony, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து something great. Hi DD.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபா வேற ரீசன், நீங்க வாட பேசுங்க. சாரி, டிஸ்டர்ப் பண்ணிருந்தேன்.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜான்வரியில் வந்து இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் vijay Antony வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாடுறேன், இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ வேற லெவல்.
ஒரு மகத்தான சிங்கர்.
ஆமாம்,
ஏன்னா இந்த வைரல், இப்போ வைரல் சென்சேஷன் இதெல்லாம் இப்போ சார். ஆனா இந்த பாட்டு நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தவர் அவர் தான். இன்னைக்கு கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்காரு. பாவம் ஜுரம் அடிக்குது சார்.
அதுதான் சொல்றேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டதே எனக்கு தெரியாது. இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா டோர் ஓபன் பண்றேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளவு நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும், vijay Antony எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓ சூப்பர் மாட்டீங்க. ஓகே.
நாங்க வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணுவோம். ராஜா கிட்ட வந்து ஒரு சீன் சொல்வேன், ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்ல.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான். சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல. But I had a feeling that he is going to make it. இது ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it was like unbelievable அந்த டைம்ல, காலேஜ் டைம்ல.